நல்ல மேய்ப்பன். நானே நல்ல மேய்ப்பன். நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கின்றான். யோவான் 10:11. இயேசுதாமே நல்ல ஆயன் என்கின்றார். நல்ல என்பதற்கு கிரேக்க சொல் கலோஸ். இதற்கு முன்மாதிரியான, உண்மையான, பிரமாணிக்கமான, பிறரின் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய என பல பொருட்களை தருகின்றது. பாலஸ்தீன ஆயர்களில் பலர் தங்கள் ஆடுகளுக்காக பல இடையூறுகளை மேற்கொள்ள வேண்டியிருந்தது. அடிக்கடி ஓநாய்கள் வந்து தொல்லை கொடுப்பதுண்டு. சில வேளைகளில் சிங்கம் போன்ற கொடிய விலங்குகளும் வருவதுண்டு. அந்நேரங்களில் ஆயனின் உயிருக்கே ஆபத்து வரும். தாவீது தன் தந்தையின் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது ஒரு சிங்கத்தோடு போராடி அதை கொன்ற நிகழ்ச்சியை 1 சாமுவேல் 17:34, 35, 36 நாம் வாசிக்கின்றோம். ஆயர்களை சிங்கம் தாக்க வரும்போது அவர்கள் பிற ஆயர்களின் உதவியை நாடி வந்தனர் என்பது பற்றிய குறிப்பை ஏசாயா 31:4 நாம் காண்கின்றோம். எனவே ஆடுகள் மேல் பற்றுள்ள ஆயர்கள் சில வேளைகளில் ஆடுகளுக்காக தங்கள் உயிரையே கொடுத்தும் வந்தனர். ஆனால் கூலிக்கு மேய்ப்போர் தமக்கு தொல்லை வரும்போது ஆடுகளை கவனியார். தம் நலத்தையே நாடி எங்கேயாவது ஓடிவிடுவார். ஏனெனில் ஆயர் பணி அவர்களது அழைப்பு அல்ல, அது அவர்களது வேலையே. அவர்கள் தம் பிழைப்புக்காக பணத்துக்காக வேலை செய்தனர். டாக்டர் ஜோனா சால்க் என்பவர் போலியாவிற்கான தடுப்பு மருந்தை கண்டுபிடித்து குறைந்த விலைக்கு அம்மருந்து அனைவருக்கும் கிடைக்க வேண்டுமென அதன் காப்பு உரிமை வாங்க மறுத்துவிட்டார். இதன் விளைவாக பல கோடி ஏழை எளியவர்கள் அந்த மருந்தை வாங்கி சுகம் பெற்றார்கள். சுயநலம் இல்லாமல் பிறர் நலம் மீது அக்கறை கொண்ட மனிதர். இயேசுவும் நம்மீது அக்கறை உள்ள நல்ல மேய்ப்பன். அவரை அண்டிக் கொள்வோம், வாழ்வு பெறுவோம். ஜெபம். நல்ல ஆயராகிய இறைவா, தன்னலமற்றவும் வழிகாட்டுதலில் பிறர் நலத்துடன் வாழ நல்லெண்ணத்தை தந்தருளும். ஆமேன்.